வணக்கம், என் பேர் வேதையன், இயற்கை விவசாயி, நாலுவதி கிராமம், தலைஞாயிறு வட்டாரம். இப்போ இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேந்திப்பூ, இதுக்கு வந்து நிறைய பேர் உண்டு. செவந்திப்பூ, கேந்திப்பூ, செண்டுமல்லி அப்படின்னு நிறைய பேர் உண்டு. இப்போ வந்து இதில் இப்போ பூவோட ரேட்டு இன்றைக்கி எங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே போய்ட்டு நிற்கிறது 100லேருந்து 120 ரூபா விற்கிது. ஆனால் விவசாயிகள் நிறையா வந்து அது விலை குறைஞ்சின்னு சொல்லி சாவடி பண்ணாமல் விட்டாங்க. இன்றைக்கி பூவே கிடைக்கல. அதேமாதிரி நிலமை உருவாயிடுச்சு. பொதுவாக எல்லா பூவுமே விலை கூடிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த செண்டுமல்லி சாகுபடி பற்றி உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன். ரொம்ப லாபகரமான தொழில், செலவு குறைவான தொழில் இதுதான் எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வளரக்கூடியது. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா சூப்பர் எல்லோ. இது வந்து நார்மலாக உயரம் இருக்கும். இந்த செடி பார்த்தீங்கன்னா அதிகமாக பூக்கக்கூடியது. ரெண்டாவது கப்புகள் அதிகமாக வெடிக்கும். இப்போ இந்த பூவை பறிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்தது கப்புகள் வெடிச்சிட்டே வந்துகிட்டு இருக்கும். இது நாற்று முறை பார்த்தீங்கன்னா குழித்தட்டு முறையில் நம்ம விதையை போட்டுட்டோம்னா ஒரு விதை போட்டதுலேருந்து 15ஆம் நாளே நீங்கள் இடத்துல கொண்டாந்து நட்டு வச்சிடலாம். இப்போ இந்த செடியை வந்து இது மாதிரி ஒரு வாய்க்கா மாரி நீட்டும் போட்டுட்டு ஒரு அடிக்கு ஒரு வீதம் ஒரு செடியை நட்டுற வேண்டியது. நட்டுட்டு திரும்ப இது கிட்டத்தட்ட 20ஆம் நாள் அந்த செடி கொஞ்சம் வளர்ந்த உடனே அப்போ வந்து லேசாக மண்ணை அணைச்சி விட்டு நீங்கள் விட்டுற வேண்டியதுதான். அதுலேருந்து கிட்டத்தட்ட செடி வச்ச அன்னையிலேருந்து 45ஆம் நாள் தலைப்பு பார்த்தீங்கன்னா இது 40ஆம் நாள் இந்த பூ மலர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் 5 நாள் பூ பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுதான் அதோட இது. அப்புறம் 45ஆம் நாள்லேருந்து கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு 110 நாள் வரைக்கும் பூ பறிக்கலாம். நீங்கள் இயற்கை வழியில் போனீங்கன்னா நாட்கள் கூட வரும். ரசாயன உரங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதான் இதோட இது. அதுக்கு அடுத்தது இந்த செண்டுமல்லி சாகுபடி பண்ணுறதுனால மண்ணோட தன்மை மாறுது. அதாவது இப்போ வந்து மண்ணில் நூற்புழு தாக்குதல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த சாகுபடி பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. இப்போ விவசாயி நான் நிறையா அதை போட்டு அதுக்கு அடுத்தது கடலை போடுற போது, வேறு வேறு வெண்டி போடுற போது, பாகல் போடுற போது இந்த தன்மை குறைஞ்சி இது மண்ணோட தன்மை நல்லா இருக்குது. அதனால தான் இந்த செண்டுப்பூ சாகுபடி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து தான் நான் மற்ற சாகுபடிகளை பண்ணுறது. அடுத்தது இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் 45ஆம் நாள்லேருந்து 1 விட்டு ஒரு நாள் நீங்கள் பூ அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 செடி வச்சிங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 5 கிலோ 1 விட்டு ஒரு நாள் பறிச்சிக்கிட்டு இருக்கலாம். ஒரு செடிக்கான செலவு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 5 ரூபா தான் செலவாகும். ஆனால் ஒரு செடியில் 1 கிலோ பூ வரைக்கும் பறிக்கலாம். அதில் இப்போ 1 கிலோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 100 ரூபா வரைக்கும் போகுது இன்றைக்கி உள்ள ரேட்டு நான் சொல்கிறேன். இது மீதம் லாபங்கிறத நீங்களே பார்த்துங்க. அடுத்தது இதில் பூச்சி தாக்குதல் ரொம்ப குறைவு. இதில் பூச்சி தன்மை அதிகமாக வராது. அடுத்தது நோய் பிரச்சனை வராது. அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த மொட்டு வர்ற போது சில வண்டுகள் விழுந்து வெளியில் வந்து கடிக்கும். அந்த டைமில் என்னென்னா அந்த சாணி இருக்குது பார்த்தீங்களா, பச்சை சாணியை கரைச்சி 2 நாளைக்கு வச்சுருந்து அந்த சாணியை அப்படியே மேலே தெளிச்சு விட்டே போயிட்டிங்கன்னா அந்த வாடைக்கு மீதம் வண்டு வராது, பூச்சி வராது. அதான் இதில் உள்ள இது. அடுத்தது பராமரிப்பும் ரொம்ப இதில் செலவு குறைவு. நீங்கள் டெய்லி இதை பார்த்துக்கிட்டே அதை செய்யணும் இதை பண்ணணும்னு வேண்டிய இல்லை. ஒரு டைம் செடியை புதைச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து 20 நாள் மண் அடைச்சிட வேண்டியதான். 45 நாள்லேருந்து பூ பறிச்சுட்டே இருக்கலாம். அதுமாதிரி தண்ணி பிரச்சனையும் ரொம்ப குறைவான நீர் செலவு தான் இதுக்கு. அடிக்கடி தண்ணி அரைக்க வேண்டியதில்லை. ரொம்ப குறுகிய காலமாக இதை நீங்கள் அறுவடை பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 110 நாள் முடிஞ்சோன்னா அடுத்தது நீங்கள் காய்கறி சாகுபடிக்கு போயிடலாம். இதுதான் இதோட மல்லி, செண்டு மல்லி செடியோட இது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறையா இப்போ வெளியிலேருந்து செடிகள் வாங்குறாங்க. இப்போ நானே இந்த விதைகளை வரவழைச்சி இந்த குழித்தட்டு முறையில் போட்டு அது செடிகளாகவே தட்டு தட்டாக நான் கொடுத்துட்டு வரேன். அதை நீங்கள் அப்படியே விவசாயிகளுக்கு வேணும்னா நீங்கள் தட்டுக்களாகவே இங்கே வாங்கிக்கலாம். இது வந்து சீசனுக்கு ஏற்ற ரகங்கள் நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுப்ரீம் எல்லவும் சூப்பர் எல்லவும் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலங்களை தாங்கி வளரக்கூடியது. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மேக்ஸ்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த பனிக்காலங்களில் அது வளரக்கூடியது. இதேமாரி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற போல் ரகங்களை தேர்வு பண்ணி நீங்கள் சாகுபடி பண்ணுற போது இதில் அதிக மகசூலை நல்ல லாபம் பெறலாம். இதுதான் செண்டு மல்லி சாகுபடியோட வழிமுறை. நன்றி.